அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் சிவம் அறிவோம் என்ற தலைப்பில் பிறப்பறுத்து முக்தி அளிக்கும் சிவபெருமான் என்ற பதிவை அளித்துள்ளோம். இப்பதிவில் சிவனை பற்றினால் அன்றி உய்வதற்கு வேறு வழி கிடையாது என்பதை தெளிவாக அளித்துள்ளோம். இப்பதிவினை நீங்கள் கேட்டு இறைப்பயன் அடையவும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் சிவம் அறிவோம் என்ற தலைப்பில் பிறப்பறுக்கும் சிவபெருமானை பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவனை பற்றுவோம், பற்றி பிறப்பில்லா முக்தி நிலை பெறுவோம். ஓம் நம சிவாய. மனிதர்களாக பிறந்த நம் எல்லோருக்கும் பொதுவாக பிறப்பின்மையே தலையாய வரமாக இருக்கும். ஏனென்றால் பூ உலகத்தில் படும் துன்பங்களைக் கண்டு கடவுளே இனி எனக்கு பிறவியே வேண்டாம் என்று முறையிடுபவர்கள்தான் அதிகம். பிறப்பும் இறப்பும் அற்ற ஒருவனால் மட்டுமே மற்ற உயிர்களின் பிறப்பறுக்க முடியும். அப்படிப்பட்ட பிறப்பறுக்கக்கூடிய ஒருவனே நம் சிவபெருமான் ஆவான். சிவபெருமானிடம் வேண்டுவதெல்லாம் எப்பிறப்பும் உய்யும் வழியாக இப்பிறப்பில் அடிமைப்பட்டு அவனுக்கே ஆளாகி பிறப்பறுக்க வேண்டுவது ஒன்றே ஆகும். நாம் செய்யும் நல்வினை தீவினை காரணமாக நமக்கு இப்பிறவியில் முக்தி கிட்டலாம். இப்பிறவியில் பிறப்பறுக்க வேண்டுவது அல்லாமல் இனி எப்பிறவி வந்தாலும் அப்பிறவியிலும் பிறப்பறுக்க வேண்டுவது ஒன்றே முக்திக்கு வழியாகும். சிவனை பற்றினாலன்றி உய்வதற்கு வேறு வழி கிடையாது. அவனே அனைத்திற்கும் முதலும் முடிவுமாய், முடிவும் முதலுமாய் விளங்குகிறான். அடியார்களின் வினைகளை அகற்றுவதற்காகவே ஆண்டவன் திரிசூலத்தை ஏந்தி கொண்டு இருக்கிறான். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் மூவிலை சூலமாகும். முன் பிறவியில் செய்த நன்மைகள் காரணமாக ஒவ்வொரு பிறப்பிலும் சிறிது சிறிதாக அருள் பெற்று ஞானியர் நிலையினை அடைந்து பக்குவம் அடைய அவனுக்கு எத்தனையோ பிறவிகள் தேவைப்படலாம்.
அடியார்களின் வினைகளை அகற்றுவதற்காக ஆண்டவன் திரிசூலத்தை ஏந்தி கொண்டு இருக்கிறான். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் மூவிலை சூலமாகும். காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்று குற்றங்களையும் மூவிலை சூலத்தால் நீக்கி அடியார்களை ஆட்கொள்வான். எனவே ஈசனிடம் தஞ்சம் புகுந்து அவன் அருளை பெற்று பயன்பெற வேண்டும். சமய குரவர்களும் சைவ சமய அருளாளர்களும் அடியார்களும் ஓதி உணர்ந்து பேரின்பம் அடைந்தது நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தாகும். அனைவரும் இந்த ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரத்தையே தெப்பமாக கொண்டு பிறவி கடலை கடந்து பேரின்பத்தில் திளைத்து முக்தி பெற்றிருக்கின்றனர். ஐந்தெழுத்து மந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பொருள் முறைப்படி அமைந்துள்ளது. சிவன் சி அருள் வா ஆவி யா திரோம் நா மலம் மா. சிவாய நம என்னும் சொல்லுக்கு முறையாக உய்த்துணர்தல் சிறப்பு, வனப்பு, யாப்பு, நடப்பு, மறைப்பு என்பதாகும். சி சிறப்பு, வா வனப்பு, யா யாப்பு, நா நடப்பு, மா மறைப்பு. ஐந்தெழுத்தை ஆர்வமுடனும் அன்புடனும் ஓதி உய்வீர் என்று முன்னோர்கள் உலக மக்களுக்கு உணர்த்தி சென்றுள்ளனர். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என சிவகதிதானே என்கிறார் திருமூலர். இது உலகில் உள்ள ஏனைய மந்திரத்துக்கெல்லாம் தாயாக உள்ளது. பிறப்பும் இறப்பும் வாழ்வும் தாழ்வும் இன்பமும் துன்பமும் யாவும் மாயமே, அவை நிலையற்றவை என்ற நல்லுணர்வு உடையவர்களே பிறவியின் நோக்கம் சிவனடி சேரலே என்று குறிக்கொண்டு அதற்கான நற்செயல்களை மேற்கொண்டு கடவுள் நெறியில் செயல்படுவார்கள். எனவே நாமும் நம்மால் முடிந்தவரை சிவனை பற்றி சிவன் வழியிலே சென்று சிவனருள் பெற்று சிவகதி பெறுவோம். ஓம் nama sivaya. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பதிவில் சிவம் அறிவோம் என்ற தலைப்பில் பிறப்பறுக்கும் சிவபெருமான் என்ற பதிவை அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்தும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் அனைத்தும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இப்பதிவின்படி நீங்கள் சிவனை பற்றி இறைப்பயன் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.